ஒரு நாள் ஸ்ரீமன் நாராயணன் தனது பிரியமான வாகனமான கருடன் மீது ஏறி கயிலாயத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானை தரிசிக்க வந்தார். கயிலாயத்தின் வாசலில் சிவனின் முதன்மையான காவலரான அசைக்க முடியாத சக்தி கொண்ட நந்திதேவர் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். Vishnu வந்ததும் அவர் பணிவுடன் நந்தியிடம் அனுமதி பெற்று சிவபெருமானை தரிசிக்க உள்ளே சென்றார். ஆனால் வெளியில் காத்திருந்த கருடனுக்கு மனதுக்குள் ஒரு இருமாப்பு எழுந்தது. கருடன் பிரம்மாண்டமானவன், வேகத்தின் அதிபதி, Vishnu வின் வாகனம். தன்னை உலகிலேயே மிக வேகமாகப் பறக்கும் சக்தி வாய்ந்த பறவை என்று கருதிக் கொண்டான். சிவனின் சேவகனான இந்த நந்தி எனக்கு அனுமதி கொடுக்கும் அளவுக்குப் பெரியவனா? நான் சாதாரண ஆளா? Vishnu வுக்கே வாகனம். இந்த நந்தி எனக்கு இணையில்லை. இவனின் அனுமதி எனக்குத் தேவையில்லை என்று அவன் மனதுக்குள் நினைத்தான். ஆணவத்தின் எல்லை. Vishnu உள்ளே தரிசனத்தில் மூழ்கியிருக்க பொறுமையிழந்த கருடன் நந்தி தேவரிடம் கேட்காமல் உள்ளே பறந்து செல்ல முயற்சித்தான். கருடனின் ஆணவத்தை உணர்ந்த நந்திதேவர் கருடனின் சிவனிந்தை தனக்கு ஏற்பட்ட அவமானம் என்று கருதினார். கோபத்தின் உச்சியில் அவர் தனது திருமேனியை பெரிதாக்கினார். நந்திதேவர் ஆவேசத்துடன் ஒரு மூச்சை வெளியிட்டார். அந்த பிரளய வேகக் காற்று மலையையே அசைப்பதைப் போல இருந்தது. கருடன் தன் நிலை தடுமாறி சுழன்று வெகு தூரம் தூக்கி எறியப்பட்டான். அவனது அத்தனை பலமும் வேகமும் ஒரு சிறு தூசி போல ஆனது. அடுத்த கணமே நந்திதேவர் அதே வேகத்துடன் தனது மூச்சை உள்ளிழுத்தார். காற்றின் எதிர்விசை உலகையே உறிஞ்சுவது போல இருந்தது. தூக்கி எறியப்பட்ட கருடன் தடுக்க முடியாமல் ஒரு நொடியில் நந்தி தேவரின் நாசித் துளைக்குள் இழுக்கப்பட்டு அங்கே சிறைபிடிக்கப்பட்டான். நந்தியின் மூச்சுக்குள்ளேயே அடைபட்ட கருடன் மூச்சுத் திணறி தனது வேகமும் சக்தியும் முற்றிலும் பயனற்றுப் போவதைக் கண்டு அஞ்சி நடுங்கினான். உள்ளே தரிசனத்தில் இருந்த Vishnu வெளியில் ஏதோ பெரும் குழப்பம் நடப்பதை உணர்ந்து வெளியே வந்தார். கருடனின் நிலைமையைக் கண்டு பதறிப்போனார். Vishnu உடனே சிவபெருமானை வேண்டி நின்றார். ஈசனே, என் வாகனத்தின் ஆணவம் அறியாமையால் வந்தது. நந்தி தேவரை அமைதிப்படுத்தி கருடனை மன்னிக்கச் சொல்லுங்கள் என்று கெஞ்சினார். சிவபெருமானும் நந்தி தேவரின் தலைமீது கை வைத்து, நந்தி, உன் பலத்தை உலகறியச் செய்துவிட்டாய். கருடனின் ஆணவம் நீங்கிவிட்டது. அவனை மன்னித்துவிடு என்று கட்டளையிட்டார். கருடன் தன் ஆணவத்தால் செய்த தவறை உணர்ந்து நந்தி தேவரிடம் மன்னிப்பு வேண்டினான். தான் Vishnu வின் வாகனமாக இருந்தாலும் சிவனது காவலரின் வலிமை தனக்கு அப்பாற்பட்டது என்பதை உணர்ந்து ஞானம் பெற்றான்.